மக்கள் அந்தரப்பட்டு பேக்கில் சிலர் கூட இல்லாமல் போகணும் இது வேலை இந்த எல்லாரும் கூட பிடிக்க வேணும் நாலு பேர் பேர்னா ஒரு ஆள் குழந்தை இல்லாத கூட அது துணியால் கொண்டு அந்த பொருத்தியும் துணியால் போதணும் அப்படியான காட்சியில் பிறந்து இயற்கையாக இயற்கையான நாங்கள் பிறந்து காட்டுவோம் தெரியும் நாங்கள் அப்போ மழை காட்சி சீராக போகிறோம் சிறுவர்கள் அப்படி வேறு வயது அப்படின்னு ரெண்டு மூன்று நாங்கள் மனிதர் கூட சரி அப்போ சரி நாங்கள் மலைக்காட்சியில் தொலைக்காட்சியில் ஒரு மகன் ஒன்று இருக்கும் தண்ணி ஊழமாக வாய்க்கால் தான் வீதியில் இருக்கிறது சாப்பிடலாம் அதே குத்தியல் இருக்கும் நடக்கும் சிறுபடியாக எங்கள் வீதிகள் ரோட்டு பண்ண கான் போட்டு ஒரு பொழுங்கைய பக்கத்தில் பிள்ளை மத கண்டு மதவடி கண்டு பசுதங்கு ம அந்த அப்படியே அடையாளம் சாட்டுவோம் இயற்கை இயற்கையை காட்டுலாம் தீன காலம் கட்டம் கொண்டு சாட்டலாம் களை போகிற பிள்ளை களைக்கு இப்படியான கட்டிடங்கள் கடலுக்கு மாப்பிள்ள காட்டு அதை சொல்லி இதுக்குள்ளே இந்த மேற்களை போகிறோம் மழை காட்டி புள்ள பிடிச்சி கொண்டு வர புள்ள நிற்கிறாருலாம் மழகான் அப்படிதான் போறேன் இப்படி போடுவோம் நடந்து போறேன் அப்படி அந்த காட்சியை கால காணும் பேப்பரை போடு குளியை போடு அதை போடுறேன் சரிங்க தலையில ஏதோ வச்சு கொண்டு போகிறேன் சிறு பிள்ளை கூட அவர் இப்படிதான் சிறு பிள்ளையும் கொண்டு உள்ள அவர் பிள்ளை டைமிச்சு கொண்டு பின்பு விஜயப்பில் அப்படி சொன்னாங்க போகணும் പുഴ പിടിക്കണം പറഞ്ഞാൽ പിള്ളതാണ് കുഴ ഈ കാട്ടുവാണ് അങ്ങനെ പേർ വഴിയ പുഴ പിടിക്കും പോക இப்படியே வெள்ளை பொருள் காட்டிலாம் சரி இப்படியான இது கட்டி விட பங்கால பக்கம் இது கூட பெரிய காட்டிலும் வீதி வர காட்சியை காட்டணும் இங்கே தண்ணி மலகு மலகு காணும் தண்ணி இந்த கட்டிகள் பறவைகள் பறவைகளும் ஓடும் அந்த அந்த பிள்ளைங்க இப்படியானது சாத்தி வரும் இந்த அம்சத்தை காட்டு பார்த்துன்னா பிள்ளை பிள்ளை பிடிக்கிறது தெரியல மழை காலத்தில் அண்ணியும் உட்கிறது தெரியும் இதனோட ஒரு இயற்கை ஓடி ஒரு பிராணியும் நிற்கிற போடுவாங்க பிராணி பசுமாடு கூட நீக்கி ஓடி தெரியும் அந்த விட அவரோட எங்கே போடுவோம் பார்க்குவேன் இந்த போடுவாங்க என்ன ஓடு பசுமாடு വർണ്ണിട്ടോ ഇത് നാളെ அம்சங்களை பார்த்தீங்க tư nữa phải chưa chẳng phải chân là má được, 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 được. ཁྱོད ཁྱོད சோ மழஞ்சியில அந்த குடைய கொஞ்சம் விளக்கமாக காட்டுவோம் மழை இல்லாப்பா எனக்கு தெரியும் குடையை சிவப்பு கலந்து இருக்கும் நீங்கள் நிறம் கூட விழிக்கிறது நிறங்கள் காட்டுறோம் முக்கியமாக காட்டலாம் yan <mimitation> <imitation> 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 ならこれかと。

தண்ணியில் அடிக்கணும் சோக்கென்னு அடிக்கிறாங்க வித்தியாசம் இதனால நீங்கள் பிள்ளைகள் சோப் மரணம் தரும்பொழுது அமைப்பாவே படிப்பு அவுட்லைன் தான் தருகிறேன் பழங்களை மீது மழைக்காட்சியம் மழைக்கு அருகுனம் கட்டிடங்கள் கீழே தண்ணி இதாக இருக்குது புல்லுகள் பசுக்கு ரெண்டு மூன்று மேன்கோட செய்யும் மழைக்காட்சியம் சரியா கல்வி டிவியில் புத்தம் புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகளை தமது பேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்